எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது தொடர்ச்சி வகுப்பு. 20/11/2025 காலை நேர இரண்டாவது வகுப்பு. இது தத்துவ வகுப்பு மட்டும்தான். புதியதாக வருகின்றவர்கள் இதை தொடர்ந்து கவனித்தால் மட்டும்தான் புரியும். அறிமுக வகுப்பில் சேர்ந்து புரிந்து கொண்டு இந்த தொடர்ச்சி வகுப்பை கவனிக்கலாம். புதுசாக சேரவங்களுக்கு புரியாது. அதனால இது செய்முறையும் வராது. இதில் தத்துவம் மட்டும்தான் இருக்கும். அதனால புதுசாக சேரவங்க சேர்ந்துக்குங்க. ரைட்டு. இப்போ வந்து 25வது பாடத்தில் இந்த பொய் எப்படி சொல்றது, பொய்யினால் என்ன நன்மை? திருவள்ளுவர் பொய் சொல்ல சொல்றாரா? ஆனால் சொல்லுகிறார்.
இல்லைங்க.
ஒரு இடத்துல சொல்லுவாரு, ஒரு இடத்துல வேண்டாம் பாரு.
ஆமாங்க.
பொய் ஏன் சொல்லணும்? ஆனா இன்னைக்கு வந்து உலகம் அப்படி இல்லை, பொய்யிலே வாழ்ந்துட்டு இருக்கு. அதை பத்தி பேசி நிறைவு செய்ய போறோம். 10 நிமிஷம் மட்டும் பேசுறோம், அவ்வளவுதான். சுந்தரம் அப்படியே வந்து சுந்தரம் வந்திருந்தாரு, வெங்கடேசன் வந்திருந்தார். சரி, உள்ளம் என்பது ஒன்று இருக்கு. உள்ளம், அப்புறம் மனம். உள்ளம் மனம் ரெண்டும் ஒண்ணுதான்.
சரிங்க.
இந்த ரெண்டுலேயுமே வந்து நம்ம வந்து தூய்மை, அதாவது மனம், அதாவது இந்த முதல் பாடத்துல பார்த்தீங்கன்னா 4வது பாடம்னு சொல்லுவாங்க. அதுல பார்த்தீங்கன்னா நேர்மை பத்தி சொல்லியிருப்பாரு. நேர்மை, நேர்மைனா என்ன? வாய்மை, அதாவது என்ன சொல்லணும்னா எண்ணம். முதல்ல மனம், அப்புறம் வாக்கு, அப்புறம் காயம். மனம்னா எண்ணுதல், வாக்குன்னா சொல்லுதல், காயம்னா செயல்படுத்தி காட்டுறது, சொல்ற மாதிரி செஞ்சு காட்டுறது. முதல்ல எண்ணணும், அப்புறம் அது சொல் வடிவத்துக்கு வரணும், அப்புறம் செயல் வடிவம்.
சரிங்க.
அப்ப சொல்லுவாங்க, சொல்லும் செயலும் ஒன்னா இருக்கணும்பாங்க. இதெல்லாம் அப்ப எண்ணம் சரியா இருக்கணும். முதல்ல வலிமை இருக்கணும். இதை செய்ய முடியுமான்னு பார்க்கணும். சும்மா எல்லாரையும் நீர் மருத்துவத்தை எல்லாரும் கற்றுக்கொள்ள முடியாது.
ஆமாங்க.
அது எல்லாத்துக்குமே தெரியும். நீர் மருத்துவங்கிற சாதாரண விஷயம் அல்ல. அது தொடர்ந்து கற்றுக்கணும், தொடர்ந்து சந்தேகம் இருக்கணும். அதுக்கு பொருள் வசதி எல்லா தகுதியும் இருக்கணும். தகுதினா எல்லாமே இருக்கணும். அதில் பிச்சைக்காரனுக்கு எப்படி சொல்லித் தர்றது?
ம்.
தகுதி வாய்ந்தவனுக்கு சொல்லித் தரணுங்க. எங்க சொல்லித் தரணும் அங்க சொல்லித் தரணும்.
ஆமாங்க.
பொருள் எங்க விற்கணும் அங்க விற்கணும். தங்கத்தை எங்க வைக்கணும் அங்க வைக்கணும். தகரத்தை எங்க வைக்கணும். எல்லாத்துக்கும் எல்லாம் பிடிக்காது. தகர கடையில் கொண்டு போய் தங்கத்தை வச்சுக்கிட்டு வாங்க வர்றவங்கள கிலோ 100 ரூபா, கிலோ கிலோ ஒரு கோடி ரூபா வாங்க மாட்டான். ஏன்னா தங்கம் தகரம் வைக்கிற இடம் அந்த கிலோ 50 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கிற இடத்துல போய் நீ தங்கத்தை ஒரு கிலோ வச்சுக்கிட்டு தங்கம் வாங்குங்கிறத யாரும் வரமாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த இடத்துல எதை வைக்கணும் அந்த இடத்துல வைக்கணும். எனக்கு இதுன்னு அது. அதனால தான் என்ன பண்றேன்னா, நான் யூடியூப்ல வைக்கிறேன். அதையே யூடியூப்ல நான் யார்ட்டையுமே ரெக்கமெண்ட் பண்றதை சிபாரிசு பண்றதில்ல. யூடியூப்ல வச்சு விடுறேன். யாரு இதுக்கு மதிப்பு இருக்குதோ அவன் தான் வர முடியும், மத்த எல்லாரும் வர முடியாது. இது ஒரு சந்தைக்கடை, அவ்வளவுதான். சந்தைக்கடையில் எல்லா கடையும் இருக்கும். அந்த கடையில் நாம் தேடிட்டே போகணும், அப்பதான் இது கிடைக்கும். அந்த மாதிரி நீர் மருத்துவம்ங்கிறது சாதாரண விஷயம் அல்ல.
புரிந்து கொண்டால் 100 ஆண்டுகள் வாழலாம். ஆகையினாலதான் நான் சொல்றேன். அதனால வந்து இது ஏதோ மருந்து அப்படிதான் நினைக்கிறாங்க நிறைய பேர். என்ன நினைக்கிறாங்கன்னா, போனோம்னா மருந்து சாப்பிட்றோம் நல்லா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு வர வேண்டியது, வந்துட்டு மருந்து கடைக்கு போக வேண்டியது, சாகிற வரைக்கும் மருந்து சாப்பிட்டு அப்படியே செத்து போயிட வேண்டியது. அதனால இது அப்படி இல்லை. உள்ள வந்துட்டோம்னா தெளிவானாதான் நீண்ட காலத்துக்கு தக்க வைக்க முடியும். அப்ப இந்த அகத்தில் இருக்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதான் இங்க எழுதுறாரு. அப்ப நம்ம ஒரு என்ன அதை பத்தி ஒரு குறிப்பு, இந்த ஒரு பக்கம் மட்டும் பேசி நிறைவு செய்வோம். ஒரு 5 நிமிஷம் தான் வகுப்பு நடக்கும். திருக்குறளின் சில முக்கியமான பகுதிகளில் சுருக்கம், சில சிந்தனைகள். இப்ப இது வந்து 4வது சிந்தனை. இதுல உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் அதாவது உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின், உள்ளத்துல பொய் சொல்லாம இருந்தோம்னா உலகத்தார் உள்ளத்தில் என்றும் உளன், நல்லவர்களை உங்களை நினைத்து பார்ப்பார்கள்ங்கிறார். மனசுக்குள்ள பொய் இருக்கக்கூடாது. அப்பதான் உலகத்தார்னு யாரு மேன்மையானவர் அர்த்தம் இந்த இடத்துல. உலகத்தார் உள்ளத்தில் எப்பவுமே இருப்பாங்க அப்படின்னு. இது ஒரு முக்கியமான ஒரு கருத்து. கீழே இன்னொரு கருத்து, மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகிற நேரவர. அப்ப மனத்துக்கண் குற்றம் இல்லாமல் இருந்தால்தான் அனைத்து வகையான செயல்களுக்கும் மிக உயர்ந்த செயல். இப்ப நான் பார்க்கிறேன், உங்களை பார்த்தேன்னா எனக்கு எந்த வகையான சலனும் வரக்கூடாது. அதே மாதிரி நான் யாரை பார்த்தாலும் எனக்கு எந்த சலனும் வரக்கூடாது. அவர் நல்லவரா அவர் கெட்டவரா அந்த சலனும் கூட வரக்கூடாது. இந்த நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். யாராவது ஒருத்தரை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, பார்த்தேன்னா அவங்கள பத்தி நமக்கு ஒரு எந்த பிம்பமும் வரக்கூடாது. அப்படி ஒரு நிலை வரணும்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டம் அது. நான் பார்த்துட்டே இருக்கிறது.
அது கஷ்டமா இருக்குது இல்லைங்க ஐயா. வந்தாலே தோணுது இல்லைங்க. அது வைப்ரேஷன்லயே கண்டுக்கலாம் இல்லைங்க. சிலர் வந்தாங்கன்னா ஒரே இரிட்டேட்டா இருக்குதுங்க, தொல்லையா இருக்குங்க.
ஆமா. ஆ. ஆமா. என்ன பண்ணுது? என்ன என்னமோ பண்ணுது? இப்ப தெளிவா இருக்குது. ரைட், ஓடிட்டு தான் இருக்குது. என்னமோ அது குறுக்கால ஏதோ ஒரு விளம்பரம் மாதிரி வந்துச்சு. என்னன்னு கருமம். ஆ சரி. இப்ப நீங்க சொன்னீங்களே அதான். அதாவது ஒருத்தரை பார்த்தாவே அவர் வரக்கூடாது. அதாவது ஒரு சலனமற்ற நிலையில இருக்கணும்னு நினைக்கிறேன். நானும் முயற்சி பண்றேன். ரொம்ப கஷ்டமா இருக்குது.
வந்தா நம்மளுடைய சக்தியை உறிஞ்சி எடுக்கிற மாதிரிங்க. வந்தா பூரா கொட்டிட்டுங்க, அவங்க ரிலீஃப் ஆகி போய்க்கிறாங்கங்க.
ம். ஆமா ஆமா.
அழுது தீர்த்துட்டுங்க, இங்க நெகட்டிவ் எல்லாம் பரப்பி விட்டுட்டுங்க, அப்புறம் உடனே சிரிக்கிறதுங்க, அழுகிறதுங்க, உடனே சிரிக்கிறதுங்க.
ம்.
எப்படித்தான் மாறுறாங்களோ பச்சோந்தி மாதிரி சிலர் அப்படிதானுங்க.
ஆ.
வந்தாங்க என்னமோ கெட்டதை பூரா கொட்டிட்டுங்க, அப்புறம் ரிலீஃப் ஆகி போய்க்கிறதுங்க.
ம்.
தெளிவடைஞ்சிட்டு சந்தோஷமா சிரிச்சு இங்க உள்ள வாங்கி வாங்கிங்க, ஐயோ ஏன்டா வர்றாங்க அப்படின்னு தோன்ற அளவுக்கு சிலரை பார்த்தா அப்படி இருக்கு.
ஆ.
ஒரு சிலர் தான் நல்லா பாசிட்டிவா பேசுறாங்க, அவங்கள நம்மளுக்கு ஒரு ஊக்கமா இருக்குங்க.
ம்.
ஒரு சிலர் அப்படி இல்லைங்க.
ஆ. அப்ப நீங்க நிறைய அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
அது எல்லாத்துக்கும் இருக்குமுங்க, சொல்றது இல்லைங்க.
ம்.
நீங்க என்ன சொல்லி என்ன ஆகுது?
யாரும் சொல்றது இல்ல இல்ல. நீங்களும் ஏன்னா இதுல வந்து ஆண்கள் வந்து ஒரு சமூகம், பெண்கள் ஒரு சமூகம். 2ம் சேர்ந்தது ஒரு உலகம்.
சரி.
அது நல்லா தெரியுது. ஆனா பெண்களுக்கு ஏகப்பட்ட பொறுப்புகள் இருக்கிறது. அது உண்மைதான். எனக்கு நல்லா புரியுது. இது தாங்கும். அதாவது அது எப்படின்னா அது விஞ்ஞானம் என்ன சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க உற்பத்தி பண்ணக்கூடிய தகுதி அவங்களுக்கு தான். ஆண்களுக்கு விட பெண்கள் தான் உற்பத்தி பண்ணி தரக்கூடிய தகுதி அவங்களுக்கு தான் இருக்கு. அறிவு, நுட்பம், ஆற்றல் எல்லாமே இயற்கைக்கு ரொம்ப வலிமையா கொடுத்துருக்கு. போராடும் போராடும் தன்மை பெண்களுக்கு மட்டும் தான் உண்டு. அது ஏன்னு பெண்களுக்கு புரியல. போராட்டம் தான் பெண்களுடைய அடிப்படையே. அது இயற்கையிலே இருக்கு.
சகிப்புத்தன்மை சகிப்புத்தன்மை தானுங்க. அப்புறம் அப்படியே விட்டுறதுதான்.
சகிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மை, போராட்டம், தகுதி, ஒரு பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய தகுதி, குழந்தையை பெற்று தருகிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை தாங்கி பிடிச்சி இழுத்து அது வளர்த்து ஒரு 15 வருஷம் போராடி அடடடடா! எப்ப போராட்டம் நினைச்சு கூட பார்க்க முடியாத போராட்டம்.
ஆமாங்க.
அதை வளர்த்தி, அதில் குறைபாடெல்லாம் வளர்த்தி, அதை நிமித்தி ஆ
ஆனா கஷ்டம்னு அது தோன்றுச்சுன்னா செய்ய மாட்டாங்க. அது கஷ்டம்னு தோண வைக்கிறது இல்லைங்க இயற்கை.
ஆ இயற்கை தோண வைக்கிறது இல்ல. அது இயல்பு அப்படின்னு போகுது. அதனாலதான் வள்ளுவர் வந்து அவ்வளவு உயர்வா சொல்றாரு.
ஆமாங்க.
குழந்தை வந்து பெற்றுக்கொள்வதை காட்டிலும் குழந்தையை பெற்றுக்கொள்றப்போ ஒரு சந்தேகம், ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆனா அதை குழந்தை வந்து சான்றோன் என புகழப்படுகின்ற பொழுது அதை விட அதிகமான சந்தோஷம் உண்டாகுங்கிறாரு. நல்ல பிள்ளை, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்க.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே ஒரு பாட்டு இருக்கு. அந்த மாதிரி நல்ல பிள்ளைன்னு பேர் எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்கும் பொழுது அப்ப வந்து பெற்றோர்கள் எவ்வளவு அறிவார்ந்த சமூகமா இருக்க வேண்டும். இந்த இயற்கையை பற்றியும் ஒழுக்கத்தை பற்றியும் பண்பை பற்றியும் நம்ம தான் சொல்லித் தரணும். உலகத்துல அப்படிலாம் யாரும் அப்படி சொல்லித் தரதே கிடையாது. ஒழுக்கம்ங்கிற உலகத்தை நம்மகிட்ட மட்டும்தான் இந்த ஒழுக்கம் இருக்கிறது. ஒழுக்கம், பண்பு, நாகரிகம், உயர்வு, தாழ்வு எல்லாமே நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்கு. சில பேர் வெறும் அன்பை கொட்டிட்டு அந்த குழந்தைக்கு அறிவே சொல்லித் தர்றதில்லை.
இல்லைங்க.
வெறும் அன்பை கொட்ட வேண்டியது, நல்லது கெட்டதே சொல்லித் தர்றதில்லை.
ம்.
அது இந்த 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 உணவு பழக்கம் இருக்கே, அதுதான் எல்லா குழந்தைகளுக்கும் எடுத்து குடிச்சு எடுத்தோன்னே இந்த உணவு பழக்கங்களே வச்சு குழந்தைகளை முடிச்சிடுறது.
அதான் அன்புங்கிறாங்க.
குழந்தைகளுக்கு வெறும் ரொம்ப தப்பு.
கேட்டத வாங்கி குடுக்கறது அன்பு.
உலகத்திலே ரொம்ப தவறானது. இப்ப என் குழந்தை ம்
வயிறு நெறைய சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அது அன்புங்கிறாங்க.
அது எதுக்கு அப்படின்னு தெரியல. இந்த அறிவு, அதாவது அறிவை மழுங்கடிக்கிறதே உணவு தான். அது ஒரு அது அது ஏன்னா அது அது பெருசா இருந்தாலும் சரி, சிறுசா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, அது சிறியவங்களா இருந்தாலும் சரி, அந்த உணவு உள்ள போய் அந்த வேலையை அது செய்ய ஆரம்பிக்குது.
ஆமாங்க. ஆமா.
அப்ப அங்க மழுங்கடிச்சிருது, எல்லாமே மழுங்கடித்து விடுகிறது. சுறுசுறுப்பை தருகின்ற உணவு அது வந்து தெரியல அவங்களுக்கு. சுறுசுறுப்பு தருவது இயற்கை உணவுன்னு, இயற்கை உணவு பழங்கள் அல்லது சாதாரண காய்கறிகள் அல்லது கீரைகள் அப்படின்ற ஆமா,
தெரியலீங்க. ம். கூட கடைசிக்கு அதுக்கு மாறுனா கூட போதுங்க.
ஆமா. இதுதான் ஒரு குழந்தைக்கு ஆரோக்கியத்தோடு விழிப்புணர்வு தரும் உண்மையான அன்பு அங்கதான் வரணுங்க. அப்பதான் அந்த குழந்தைகள் புரிந்து கொள்ளும்.
ஆமா.
குழந்தைகளுக்கு நம்ம சிறுசுலேருந்து நாக்குக்கு அடிமையாக்கி ஆக்கி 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 கெடுத்து விட்டுறது. இதுதான் எல்லாரும் பண்றாங்க. இதுல இருந்து நாம, இது வந்து நம்ம பெற்றோர்கள் தான் காரணம். நாம அதிலிருந்து விடுதலை அடையிறதுக்கு படுற பாடு இருக்கே, அப்பப்பப்பப்பா. நம்ம சிறுசுலேயே பழக்கி விட்டுறாங்க. நம்ம உப்பு போட்டு ஏதோ ஒண்ணு போட்டு நல்லா ருசியா என்ன பண்ணி கொடுத்தியா அப்படின்னு அந்த அந்த உரிமையோடு கேட்டு உடம்பை கெடுத்துக்கிறது. இப்படித்தான் உரிமையோட கொண்டு உடம்பை கெடுத்து விடுறது இவங்க தான், உடம்பை கெடுத்துக்கிறது நாம தான். எல்லாமே இங்க குடும்பத்துல அடிப்படையிலேயே கோளாறா இருக்குது. அடிப்படையே
ஆமாங்க.
அப்பப்பா இதை ரொம்ப யோசிச்சு பார்த்து இந்த ஆள் ஏன் எப்படி சொல்றீங்க? சமையல் கட்டிலிருந்து பெண்கள் விடுதலை அடையணும்னா முதல்ல ஆண்கள் ஏன் விடுதலை அடையக்கூடாது? அப்ப பெண்கள் தான் விடுதலை அடையணும்னா அப்ப ஆண்கள் விடுதலை அடையக்கூடாதா? இந்த கேள்வி யாருமே கேட்கல. ஓ, யாருமே கேட்கல, எனக்கு வந்துச்சு, நான் தப்பிச்சிட்டேன். அதான் பெரிய விஷயமே.
ம்.
ஏன்னா ஏன் நீங்க கேட்கல, ஏன் நீங்க கேட்கலன்னு கேட்கவே முடியாது. அது அவன் அவனுடைய சூழல், அவன் அவ்வளவுதான். நான் தப்பித்துக் கொண்டது இதில் தான் தப்பிச்சேன் நான். அவன் எந்த காரணத்துக்கு சொன்னாலும் தெரியல, ஆனால் நான் தப்பித்துக் கொண்டதுக்கு அந்த ஒரு வரி எனக்கு பிடிச்சிருந்தது. டப்புன்னு வெளியே வந்தேன், படப்படன்னு போனேன். அப்புறம் அது ஒரு 7 வருஷம் ஓட்டுனேன். அப்புறம் தான் ஓ, ஆற்றலையே வாழ்ற முறை, இயற்கை உணவு வேற, இயற்கை ஆற்றல் வேறேன்னு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓ, ஆற்றல்ல வாழ்ற முறை இருக்கா? ஆமா, உணவு இது வந்து உணவுங்கிறது தொடப்பக்கட்டைனாரு. அப்பதான் புரிஞ்சு, ஓ, உணவுன்னா ஒரு தொடப்பக்கட்டையா தெரியுது. அப்ப ஏன் தொடப்பக்கட்டை? ஓ, தொடப்பக்கட்டைன்னு உள்ள சுத்தமாகுமோ? அப்புறம் தான் தெரிஞ்சுது வெளிக்கு போறது. அப்புறம் தான் புரிஞ்சுது, ஓ, வெளிக்கு போறது ஒண்ணுக்கு போறதெல்லாம் வந்து ஏன் நடக்குது. அது வரைக்கும் ஒரு 25 வருஷம் காட்டு மிராண்டியே சுத்தி இருக்கிறேன். எல்லாரும் அப்படித்தான் சாப்பிட்றோம், வெளிக்கு போகுது, என்ன காரணம் கேட்கறதா, திங்கிறோம், வெளியே போகுது. அது மாடும் போகுது, நாமளும் போறோம். என்ன மாடு அதே வேலை செய்யுது, நாமளும் அதே வேலை செய்யறோம். என்ன வேறுபாடு இதுல ஏதாவது இருக்கான்னு பாரு, இல்லவே இல்லை. அப்ப இந்த அகத்தில் இருக்கிற சந்தேகத்தை போக்கணும், அதுக்கு ஒரு ஆசிரியர் வேணும். அந்த ஆசிரியர் தான் எனக்கு வெங்கடேசன். அதைத்தான் நான் சொல்ல வரேன். இதை சொல்லி நிறைவு செஞ்சுக்கலாம். ஆக இந்த புத்தகத்தில் ஆரம்பத்தில் இந்த 4வது பக்கத்தில் நேர்மையை பற்றி நான் சுருக்கமாக எழுதியிருக்கிறேன். ஒரு எடுத்துக்காட்டுடன் மேற்கண்ட 2 குறட்பாக்களை விளக்க முயற்சி செய்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் எதிர்பாராத விதமாக ஒரு பொது உணவு சாலையில் அவர் உணவருந்தி கொண்டிருக்கும் பொழுது அவரை நான் சந்திக்கப் போகிறேன். அவர் என்னை உடனே நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா என்று மரியாதையின் காரணமாக கேட்கிறார். நான் இதுவரை சாப்பிடாமல் இருந்திருந்த போதிலும் நான் ஒரு உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். அதனால அவருக்கு அது தெரியாது, அதனால அதை சொல்லலை. இப்போதுதான் உணவை உண்டு விட்டு வருகிறேன், உணவு கட்டுப்பாட்டில் இருக்கேன், ஆனால் நான் உணவு இப்பதான் சாப்பிட்டு வரேன்னு சொல்றேன் என்று பதில் சொல்லிவிட்டு அவருடன் சில விஷயங்களை பேசிவிட்டு நான் விடைபெறுகிறேன். மேற்கூறிய சம்பவத்தில் நான் இப்போதுதான் உணவு சாப்பிட்டு வருகிறேன் என்று சொல்லியது வாயளவில் சொன்ன பொய். அவருக்கு நான் செலவு வைக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் அந்த பொய் என்னால் சொல்லப்பட்டது. அது என் உள்ளத்தாலோ மனதினாலோ சொல்லப்பட்ட பொய் அல்ல, சுயநலம் கருதி சொல்லப்பட்டதும் அல்ல.
இதைத்தான் திருவள்ளுவர் முன்னே அதாவது முன்னாலேயே உணர்ந்து கொண்ட இரண்டு உணர்ந்து மேற்கொண்ட இரண்டு குறட்பாக்களிலும் கூறியிருக்கிறார். இதுல என்ன பொருள் கேட்டீங்கன்னா, பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் என்ன. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நன்மை கிடைக்குமானால் அந்த இடத்துல பொய் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த கருத்து. சில நேரத்துல அப்படிதான் நடக்கும். ஒரு கடுமையான வேலை செஞ்சுட்டு இருப்போம். அப்ப தேவையில்லாத சில கேள்வி கேட்பாங்க, தப்பிக்கிறதுக்கு அவர் பொய் சொல்லுவோம். அது கரெக்டு தான். அது அவங்களுக்கு அது தேவையும் இல்லை, நம்ம அவங்க விளக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வேலை முடியும் இந்த இடத்துல. அவன் தேவையில்லாம கேட்ப. இந்த மாதிரி எக்கச்சக்கமா நம்மகிட்ட வருப்புங்க. அது நம்ம தப்பிச்சு போறதுக்கு போய் சொல்லிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால யாருக்கும் சமூகத்துக்கு பாதிப்பு கிடையாது. ஆனால் வேற ஒரு காரணத்துக்காக பொய் சொல்றதுங்கிறதா இன்னைக்கு நிறைய இருக்கு. அது வந்து இந்த உலகம் பொய்யான வாழ்க்கைன்னு சொல்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மெய்யான வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது, பொய்யான வாழ்க்கையும் இருக்கிறது. இதுதான் நீங்க இப்ப நம்ம வாழ்றது அத்தனையுமே பொய் சொல்லித்தான், பொய் சொல்லித்தான் வாழ்க்கை நடக்குது. அது பின்னாடி எழுதுறாரு அவரு. ஆனால் நன்மை கருதி பொய் சொல்றது என்பது வேற, பொய்யவே சொல்லி வாழ்றது என்பது வேறன்னு ஒன்று இருக்கு. இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. பொய்யா சொல்ற வாயை திறந்தா பொய் தானே.
ஆமாங்க.
ஏன்னா அவங்ககிட்ட உண்மையே இல்லைங்க.
ஆமாங்க.
ஏன்னா எல்லாமே இங்க இருந்து கீழ இருந்து தொடங்குகிறது. வயிற்றுப்பாட்டு இருந்தது அனைத்துமே தொடங்குகிறது. இந்த வயிற்றுப்பாடுன்னு ஒன்று சொல்றேன் பாருங்க, அது எப்படி இந்த வயிற்று, அதனாலதான் வள்ளுவர் எடுத்தோடனே இந்த வயிற்றுப்பாட்டுல கை வைக்கிறார். இந்த வயிற்றுப்பாடுங்கிறது என்னது, வேற ஒண்ணும் இல்லை, அந்த வயிற்றுல இருக்கிற சுரக்கிற ஒரு நீர் அது. அந்த நீரை குறைந்த செலவான தண்ணீரை வைத்து அமைதிப்படுத்த முடியும்னா நியூட்ரல் பண்ணுது. அது என்ன பண்ணுது? நியூட்ரல்னா என்ன? மேலேயும் இல்லாம கீழே மேல நியூட்ரல் பண்ணுது. தண்ணீர் அருந்துவதே நியூட்ரல் பண்றதுக்கு தானே யாருக்கும் தெரியல,
தெரியல.
தெரியவே தெரியாது. நான் இப்ப நாம என்ன சொல்ல மாட்டேன்னா, தண்ணீரை உராய்வை குறைப்பதற்கும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் தான் அந்த புத்தகத்துல அடிப்படை நாதமே. ஆனா இன்னொன்னு என்ன தெரியுமா, அந்த ஜீரநீர் வந்து பாத்தீங்கன்னா 0.1 அந்த பிஹெச் லெவல்ல பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ஜூஸ்ன்னு எழுதியிருக்கேன். நான் படிச்சு பார்த்தேன், நான் வேணா உங்களுக்கு அனுப்புறேன். இந்த கேஸ்ட்ரிக் ஜூஸ் வந்து ரொம்ப மட்டரகமான நீர் அது. அதாவது ஹை டென்சிட்டி, அதிகமான அடர்த்தியுடையது. பிஹெச் லெவல் அந்த நடுநிலைத்தன்மை கீழே இருக்கு. 7 வரணும், அது ஒண்ணுதான் இருக்கு. 7 வந்து அது உண்மை. அப்ப 7 வர்றது எதுடா என்ன தகுதின்னு கேட்டா, தண்ணீருக்கு மட்டும் 7 உண்டு, 7 நியூட்ரல். அப்ப அந்த 1க்கு 7 ஊத்திட்டா நியூட்ரல் ஆகுது, அதை தள்ளி விட்டுருது அல்லது நியூட்ரல் பண்ண முயற்சி பண்ணுது. இதுதான் இந்த பிஹெச் லெவலுடைய வேல்யூ. ஆனா ரத்தத்துல எவ்வளவு பார்த்தீங்கன்னா 7.2, 7, 7. ரத்தம்ங்கிறது ஒரு வகையான அடர்த்தி பொருள் தான், தண்ணீர் அடர்த்தி கிடையாது. ஆனால் ரத்தத்துக்கு என்ன கேட்கறேன்னா, ரத்தம் வந்து 7.2, 7.3 இருந்தா அது தூய்மையான ரத்தம்ங்கிற, அதுதான் உண்மை. அப்ப தண்ணீரை வச்சு ரத்தத்தை எடை போடலாம்னா, ஆமா, தண்ணீர் வந்து சுத்தமான 7. ஆனால் அதை விட கொஞ்சம், ஏன்னா ரத்தம்ங்கிறது கெட்டி பொருள் அல்லவா, அது எல்லா பல்வேறான பொருள் கலந்துருக்குது அதுல. அதுல 7.2ன்னு போட்டிருக்கேன், 7.2, 7.3ன்னு போட்டிருக்கேன், பரவாயில்ல. அப்போ நாம் அந்த வயிற்றுல சுரக்கிற அந்த ஒண்ணுன்னு சுரக்குது பாருங்க, அதுதான் கேஸ்ட்ரிக் ஜூஸ். படு பயங்கரமான ஆபத்து.
அதுதான் நம்மளை வந்து கொலகாரனா மாத்துறது. ஒண்ணுமே இல்லை, கொலகாரனா மாத்தும்.
சரி.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு இருந்து அமைதியாயிருது. அதை கண்டுபிடிச்சார் திருவள்ளுவர். அவர் கண்டுபிடிக்கல, ஏற்கனவே சித்தர்கள் கண்டுபிடிச்சதை வழிமொழிகிறார். அவர் கண்டுபிடிச்சது கிடையாது. இது பல ஆயிரம் ஆண்டா இருந்துட்டு வர அப்படியே எழுதுறாரு. பல ஆயிரம் ஆண்டுகளா இருந்து வருகிறது. நான் இங்க சொல்லுகிறேன். வழி முதலா எண்ணிய நூலோர் வழி முதலா, நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று அப்படி அவங்க சொன்னது அடிப்படையில் வாதம் பித்தம் கபத்தை நாம் சரி செய்ய வேண்டும் சொல்றார் இந்த இடத்துல. சரி, முடிச்சுக்கலாம். மேற்கண்ட குறளில் புரைதீர்ந்த நன்மை என்ற சொல்லை கவனிக்க வேண்டும். தமிழில் அத்தைக்கு மீசை முளைத்தால் சிற்றப்பா என்று ஒரு பழமொழி உண்டு. அதாவது அத்தைக்கு மீசை முளைக்காது, அத்தை சிற்றப்பா ஆக முடியாது என்பதே அப்பழமொழியின் பொருள். அதே போல பொய்மையும் வாய்மை ஆக முடியாது என்பதே வள்ளுவர் கருத்தாக கொள்ள வேண்டும். புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தல், உயிர் வாழ்தலின் புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். நீங்க பொய் சொல்லி வாழ்றதை விட நீ செத்து போலாம், அதுதான் நல்லதுங்கிறாரு என்று குறளை கவனியுங்கள். திருவள்ளுவரும் பொய்மை எந்த உருவத்திலும் ஒப்புக்கொள்ள மாட்டார். வள்ளுவத்தை வள்ளுவத்தோடு மட்டுமே ஒப்பு நோக்கி நாம் உண்மையை உணர வேண்டும். நாம் எப்ப உண்மை உணரணும்? அதனாலதான் அந்த தகுதி வேணும்பாங்க. தகுதி, திறமை, வலிமை, நாம் இது செய்ய போறோமே, தொடர்ந்து செய்ய முடியுமா, இதெல்லாம் நேரடியாக உணர்ந்துதான் வரணும். அவசரப்பட்டு எதுவுமே இறங்கவே கூடாது. நமக்கு அதுக்கு மன வலிமை வேணும், அந்த சொல்லு வேணும், செயல்திறன் வேணும், தகுதி வேணும்.
ம்.
ரெண்டே ரெண்டு தாங்க, பொருள் அருள் ரெண்டு தான். பொருள் நமக்கு இருக்கான்னு பார்க்கணும், இந்த பொருளை தக்க வைக்குமான்னு பார்க்கணும், அதை சம்பாதிக்க முடியுமான்னு பார்க்கணும், மீட்டத்தை விட முடியுமான்னு பார்க்கணும். எல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு காரியங்கள் இறங்கணும். சில பேர் படப்படன்னு இறங்குவாங்க, மாட்டிக்குவாங்க. அது வள்ளுவர் சொல்லுவாரு ஒரு இடத்துல, உன்னுடைய தகுதி தெரியாம மரத்து மேல ஏறாதேம்பாரு. மரத்துல ஏறுறது கூட தகுதி வேணும். ஏன்னா உயரமா போயிடுவான், உயரமா போயிடுன்னு நேரா உச்சிக்கு போனீங்கன்னா உச்சி வளைஞ்சு கீழே தள்ளி விட்டுருப்பாரு. உச்சி வளைஞ்சு கீழே தள்ளி விட்டு அப்படியே எழுதுறாரு.
ஆமா. ஏ.
உன்னுடைய தகுதி அறியாமல் மரத்து மேல ஏறாத மாவனை, ரொம்ப தூரம் மேல போனேன்னா அந்த உச்சி வளைஞ்சிரும், வளைஞ்சு கீழே தள்ளி விட்டுன்னு எழுதுறாரு. என்ன உதாரணத்தை எழுதுறாரு இவர்? மரம் ஏறி பார்த்த மாதிரியே எழுதுறாரு. எப்படி மரம் ஏறி இருப்பாரா? நுனிக்கொம்பார் ஏறினார் அப்படியே எழுதுறாரு. நுனிக்கொம்பார் ஏறினார், நுனிக்கொம்பார் ஏறினார்ங்கிறார். என்ன அறிவு, எப்படி இந்த ஊமை காட்டுறாரு பாருங்க.
புரியறக்குங்க. எளியோருக்கும் புரியறதுக்கு தானுங்க. படிச்சவங்கள விட எளியவங்களுக்கு புரியணும்ல.
எளியருக்கு புரியுற மாதிரி அந்த உதாரணம், இயற்கை உதாரணம் காட்டுறது சாதாரண விஷயமே கிடையாது.
ம். இந்த பாக்கு மரம் ஏறது பார்த்தீங்கன்னா அப்படித்தான். மேல போயிருவாங்க. கீழ இறங்க மாட்டாங்க. மரத்த ஆட்டி ஆட்டி அந்த பக்கம் போயிருவாங்க. நான் பார்த்துருக்கேன்.
சரி.
பாக்கு மரம் ஏறுறவங்கள பாக்கு மரம் என்ன உயரம் இருக்கும்? அது 50 அடி.
ஓ! மரத்துக்கு மரம் அப்படியே தாவிக்கிறதுங்களா?
ஆமா. அப்படி லேசா ஆடும் பொழுது மரம் வளையுது இல்லையா? உடனே டக்குனு அந்த மரத்த புடிச்சுக்குவாங்க. அது பயங்கரமான பயிற்சி தானே, சாதாரணம் அல்ல. அப்ப அந்த நுனி வளையுது. நுனி வளைஞ்சு அந்த பக்கம் போகுது. டக்குன்னு அந்த மரத்துக்கு போயிருவாங்க. அப்புறம் அதை மிஸ் பண்ணிட்டு இப்படிதான் போய் நான் பார்த்துருக்கேன் அந்த மரத்த. இது பயங்கரமா.
ஆனா இங்க சொல்லி பக்கத்துல வந்துங்க பனை மரத்துக்கு பனை மரம் அப்படியே போயிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்கங்க பக்கத்துலங்க. பனைமரம் நெருக்கமா ஆமாங்க.
ஆமா இரு.
பனை மரத்துக்கு மரம் அப்படியே கிளைய புடிச்சு போயிடுறதுங்க.
அ அப்படியும் போறது.
அப்படியெல்லாம் இருக்குதுங்க.
ஆமா. அது அதான் கிளைய புடிச்சு போறதா கூட இருக்கலாம். இது வந்து மரத்தை இது மரத்தையே ஆட்டுறது.
பக்கமாங்க.
ஏன்னா உச்சி ரொம்ப மெல்லிசா இருக்குல்ல, அப்படி ஆட்டும் பொழுது ஆடுது இல்லையா? ஆடுறப்ப டக்குன்னு அந்த கிளைய புடிச்சிட்டு போயிடுறது.
ஆமா.
அப்படியெல்லாம் போயிருக்காங்க. இது என்ன புரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த விவரம் தெரியாம நுனிக்கு போயிறாத, அது வளைஞ்சு போயிரும். அதனால தனக்கு திறமை இருந்தா ஒரு ஒரு அளவுக்கு மேல அது கிடையாது. அதுக்கு மேல போனா அது வளைச்சிரும்னு அர்த்தம் அதுக்கு பேரு. அப்ப அந்த வெறுமனே ஊக்கம் இருக்கக்கூடாது. அறிவோடு சேர்ந்து ஊக்கம் இருக்க வேண்டும். ஊக்கம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு. ஊக்கம் வேணும். ஒரு செயலை செய்யறதுக்கு ஊக்கம் வேணும். ஊக்கமா செயல்படு. நல்லா செயல்படுறா, ஊக்கமா செயல்படு. ஊக்கமா செயல்படுன்னா, அந்த ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டு ஊக்கமா செயல்படணும். ஆழத்தை புரிஞ்சுக்காம இறங்கக்கூடாது. எனக்கும் தெரியும் இறங்கக்கூடாது. அதான் இந்த இடத்துல. அப்போ ஊக்கம்னா என்ன? அந்த ஊக்கம் எஃபோர்ட்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு வலிமை. அப்ப ஒரு செயல்ல வந்து ஆழமா புரிதல் இல்லாமல் இறங்கக்கூடாது.
சரி.
நீர் மருத்துவம் அதைத்தான் சொல்லுது. இந்த செயலை இவ்வளவு ஒரு ஆழம் இருக்கிறது, இறங்கிட்டீங்கன்னா அது உங்களை காப்பாத்தி நிறைவு செய்யலாம். ஆக வள்ளுவத்தை வள்ளுவத்தோடு மட்டுமே ஒப்பு நோக்க வேண்டும். மற்றதை நாம் இந்த உண்மையை நாம் உணர வேண்டும். அதுக்கு பேரு தான் தக்கார் தகவர் என்பது அவர் எச்சத்தார் காணப்படும். அவர் நல்லவனா கெட்டவனாங்கிறதை விட அவனுடைய செயல்பாடு இருக்குது பாருங்க. இந்த செயல்பாடு தான் காட்டி கொடுக்கும். தக்கார், தக்கார்னா யார் தெரியுமா? அந்த தகுதியுடையவன் அர்த்தம். தகவிலர்னா அந்த தகுதி இல்லாதவன் அர்த்தம். இப்ப தகுதியுடையவன் தகுதி இல்லாதவன் என்பது அவன் செயல்பாட்டை வைத்து முடிவு செய்து கொள்ளலாம். சரியா? நன்றி. மீண்டும் சந்திப்போம்.